அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாமங்க இப்போ வந்து தேர்வு ரொம்ப நெருங்கிக்கிட்டு இருக்கு. சில பேர் தேர்வும் எழுத போயிட்டாங்க. இந்த பொது தேர்வு எழுதுகிற காரணத்தினால நாங்கள் ரெண்டு பேருமே ஆசிரியர்கள் தான். நான் வந்து ஒரு பத்து ஆண்டுக்கு முன்னால் ஆசிரியராக இருந்தேன். இவங்களும் ஆசிரியர் துறையில் இருக்கிறவங்க தான். என்னுடைய நீண்ட கால தோழி. அதனால இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வரும்போது சரி ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுக்கலாமே, படிக்கிற மாணவர்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், பெற்றோர்களுக்கும் உதவியாக இருக்குமே அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவை தயார் பண்ணோம். இது வந்து நிச்சயமாக உங்கள் தேர்வு எழுதக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் கருதுகிறோம். தொடர்ந்து பாருங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து தேர்வு வந்துட்டுதுங்க. மாணவர்களை நம்ம தயார் பண்ணி தான் வைக்கிறோம். மாணவர்கள் இப்போ எப்படி இருக்காங்க, இப்போ அவங்க தேர்வு எழுதும் போது அவங்க எதையெல்லாம் சந்திக்கிறாங்க, அவங்களோட மனம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ வந்து லெவன்த்து டுவெல்த்து எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சுது, public exam. Tenth standard exam இனி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த மாணவிகளுக்கு இப்போ அவங்க எழுத போகிறது புதிதாக அவங்க எழுத போகிறாங்க. இப்போ அவர்களுடைய மனநிலை வந்து பயம் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து தோல்வி அடைந்து விடுவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த எண்ணங்களை நீக்கிறது தான் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அவர்களுடைய கடமை. ஸோ இப்போ ஒவ்வொரு பள்ளியிலுமே ஆசிரியர்கள் அந்த மாணவிகளை உற்சாகப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருப்பாங்க. என் ம்
இப்போ மாணவர்கள்ல வந்து படிக்கிறவங்கள எப்படி எல்லாம் வித்தியாசமா படிக்கிறாங்க, எப்படி படிச்சா அவங்க மார்க் வாங்க முடியும்?
ம் மாணவிகளில் பல விதம் இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு கிளாஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு வகுப்பறையில் மாணவிகள் வந்து மூன்று வகையில் இருப்பாங்க. சில மாணவிகள் வந்து பெற்றோர்களுக்காக படிப்பாங்க.
ம்.
சில மாணவிகள் வந்து ஆசிரியர்களுக்காக படிப்பாங்க. ஆசிரியர்களுக்காக அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
ம்.
ஆசிரியர்கள் வந்து மாணவிகளை உற்சாகப்படுத்தும் போது அந்த மாணவிகள் வந்து சில ஆசிரியர்களை ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய சப்ஜெக்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க.
ம்.
சில ஆசிரியர்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, கடினமாக இருப்பாங்க, அதற்கு பயந்து படிப்பாங்க.
ம்.
ஸோ இது மாதிரி மாணவிகள் இருக்கிறாங்க. இன்னொரு விதம் வந்து தனக்காக படிப்பாங்க, தன்னுடைய எதிர்காலத்துக்காக படிப்பாங்க.
ம். ம்.
ஸோ மூன்று வகையினர் இருக்கிறாங்க.
ஓ, நாங்கள்லாம் பாடம் சொல்லி கொடுக்குற காலத்துல ரொம்ப மகிழ்ச்சியா பிள்ளைங்க படிப்பாங்க. இப்பவும் அப்படிதான் படிக்கிறாங்களா, இல்ல ஏதாவது தொந்தரவு எல்லாம் நிறைய கொடுக்கறதா சொல்றாங்களே, அப்படியெல்லாம் கூட நடக்குதா என்ன?
அது இப்போது உள்ள மாணவிகள் மனநிலை வந்து கொஞ்சம் ஆஃப்டர் கொரானா வந்த பிறகு, மாணவிகள் வந்து அந்த இடையில கொஞ்சம் தேக்கம் வரும் வந்த பிறகு, அவர்களுடைய எழுத்து முறை இது எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு தான் குடுத்திருக்குது.
ம்.
அதனால தான் இப்போ அதிக நாட்கள் ஆசிரியர்கள் மாணவர்களோட அ டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க.
ஓஹோ!
ஆமா.
நீங்கள்லாம் அந்த மாதிரி தான் உங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கலாம் அப்படிதான் பண்றாங்களா?
ஆமா. அனைத்து ஆசிரியர்களுமே அந்த மாணவிகளுடைய தேக்க நிலையை எந்த இடத்துல அவங்க தேக்கம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உற்சாகப்படுத்துறாங்க.
ம். ம்.
அந்த மூன்று மாணவர்கள் நிலை சொன்னேன்ல, அதுல வந்து நீங்க இந்த மூன்றுல வந்து யா எது பெஸ்ட்டு அப்படின்ட்டு நீங்க உங்களுக்கு தோணியிருக்கும்.
ஆமா. ம். ஆ.
அதுல என்ன அப்படின்னா, அந்த தனக்காக படிக்கிற மாணவி தான் அதிக மதிப்பெண் எடுக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஏன்னா, அந்த மூன்றாவது நான் குறிப்பிட்ட அந்த மாணவியோட மனநிலையில மற்ற ரெண்டுமே அடங்கிருது.
ம். ஓ!
பெற்றோர்களுக்காக படிப்பாங்க. பெற்றோர்கள் வந்து நம்மள ந நம்மளுடைய அம்மா கஷ்டப்படுறாங்க, அப்பா கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும், ஆசிரியர்களுக்கு பயந்து படிக்கிறதும், ஆசிரியர்களுக்கு இஷ்டப்பட்டு படிக்கிறதும், மூன்றாவது அவ தன்னுடைய தனக்காக படிக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாமே அடங்கிருது.
ம். இப்ப எனக்கு ஒரு கேள்வி என்ன எழுது அப்படின்னா, இப்ப வந்து காலாண்டு தேர்வுல அவங்க மதிப்பெண் வாங்காம இருந்திருக்கலாம்.
ம். ம்.
அரையாண்டு தேர்வுல மதிப்பெண் வாங்காம இருந்திருக்கலாம்.
ம்.
இப்ப இந்த பப்ளிக்ல அவங்க நெறைய மார்க் வாங்குறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
ஸோ அந்த நிலையில தான் வந்து மூன்று நிலை நம்ம பார்க்குறோம். காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு அப்படிங்கிறதுல நம்ம கொண்டு வரும்போது, எதற்காக அந்த பார்ட்டிஷன் குடுக்குறாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக.
ம். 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 ம்.
அதனால தான் வந்து திருப்புதல் தேர்வு நடைபெறுது.
ம்.
திருப்புதல்ல நம்ம வந்து கணிச்சிடலாம் ஒரு மாணவியோட நிலைமைய.
ஓ! ம்.
அந்த முதல் திருப்புதல், இரண்டாம் திருப்புதல்ல கண்டிப்பா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ம். ம்.
அந்த மூன்றாம் திருப்புதல் வரும்போது தான் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பயம் வர ஆரம்பிக்கும்.
ஓ!
முழு ஆண்டு public exam நெருங்குது அப்படிங்கிற பயம் வரும்.
ம்.
அந்த பயத்தை போக்குறது தான் ஆசிரியர்களும், பெற்றோர்களும். பெற்றோர்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. நீ இவ்வளவு தான் மார்க் வாங்கணும், அப்படி இருந்தால் தான் நீ வந்து தொழிற்கல்விக்கு உனக்கு இது வசதி அப்படிங்கிறத அழுத்தமாக கொடுப்பாங்க.
ம். ம். ஓஹோ!
அந்த அழுத்தம் பெற்றோர்கள் கொடுக்கக்கூடாது.
ம். இப்போ மகிழ்ச்சியா அவங்கள வந்து படிக்க வைக்க முடியுமா?
அதே ஆ கரெக்டு. இங்கே வந்து கேட்குறது அந்த குழந்தைய வந்து உற்சாகப்படுத்துதல்.
ம்.
நீ நாளைக்கு இப்படி வருவ, நீ இப்படி வரலாம், உன்னால் எவ்வளவு படிக்க முடியுமோ அதை முடி.
ம். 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 ம்.
இன்னைக்கு வந்து நீ வந்து தேர்ட்டி மார்க்ஸ் எடுத்திருக்கிற அப்படின்னா உன்னால் ஃபார்ட்டி மார்க்ஸ் எடுக்க முடியும்.
ம். ஓ!
ஃபார்ட்டி மார்க்ஸாக உன்னால் சிக்ஸ் எஸ் ஆ எஸ் ஆமாம் ஆமாம் ஆ பயம் பயமுறுத்தக்கூடாது.
அப்ப கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணணும். திடீர்னு அவ்ளோ மார்க்க சொல்லி பயமுறுத்தக்கூடாது.
நீ இவ்வளவு மார்க் தான் எடுக்கணும்ன்ட்டு எந்த பெற்றோருமே மாணவிகளை வந்து சொல்லக்கூடாது.
ஓ! ம். இப்ப எனக்கு ஒரு கேள்வி.
ம்.
இந்த சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாம் பிள்ளைங்க நெறைய பார்க்குறாங்கல்ல. இந்த தேர்வு நேரங்கள்ல அவங்கள வந்து முறைப்படுத்தி கொண்டு வர முடியுமா?
ஆமாம்.
அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குதா?
நாங்க மாணவிகளுக்கு சொல்றது, இந்த எக்ஸாம் டைம்ல சோஷியல் மீடியா இம்ப்ரூவ் இம்பார்ட்டன்ட் கொடுக்காதீங்க அதிகமாக.
ம். ம். ம், ம்.
ஏன்னா பிள்ளைங்க அந்த நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறது ஸ்கூல் தான்.
ம்.
இப்போ ஸ்பெஷல் கிளாஸ்லாம் கொடுக்குறாங்க.
ம், ம்.
ஸோ அந்த இதில் தீவிரமாக இருக்கிறதுனால தற்போது நீங்கள் கொஞ்ச நாள் சோஷியல் மீடியாக்குள்ளே போக வேண்டாம்.
ம். ம்.
எப்படின்னா பெற்றோர்களும் இதை விரும்ப மாட்டேங்கிறாங்க.
ம், ம்.
அவங்களும் வந்து ஸ்கூல் தான் அவளை வந்து உற்சாகப்படுத்துது அப்படின்னு ஆசிரியர்களை தான் அவங்க அணுகுறாங்க.
ம். ஓ! இப்ப பெற்றோர்களுக்குன்னு ஏதாவது நான் உங்க இது ஆசிரியர்கள் தரப்புல, இல்ல பள்ளிகளினுடைய தரப்புல, பெற்றோர்களுக்குன்னு இந்த நேரத்துல, அதாவது இந்த நேரத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள்னா என்னென்னலாம் சொல்லலாம்?
அதில் முதன்மையானது குழந்தைகளுடைய உடல் நிலைக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம். ம். ஓ!
சுவர் ஆ சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிறத அந்த அவங்க அதை தெரிஞ்சுட்டு அந்த குழந்தைக்கு இந்த வெயில் காலத்தில் என்ன உணவு கொடுக்கணும், என்ன ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
வெய்ய காலம் வந்ததுனால. ஓ! ம், ம். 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 ம்.
ரெண்டாவது, குழந்தைய வந்து அதிக நேரம் படிக்க வைக்கக்கூடாது.
ம், ம்.
நீ நிறைய ரொம்ப நேரம் எடுத்து படித்தாதான் நீ வந்து வெற்றி பெறுவ அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
அதிக நேரம் அவங்களுக்கு வந்து தூக்கமும் முக்கியமானது.
ம்.
நிறைய குழந்தைங்க வந்து தூக்கமின்மையால் எக்ஸாம் ஹாலில் வந்து வாமிட் பண்ணுறாங்க, தலைவலி வருது, இது எல்லாமே அந்த பயத்தோடு அவங்களுக்கு வந்துடுது.
ஓ! ம், ம். ம்.
நைட் அவ்வளோ நேரம் முழிச்சு இருக்கிறது.
ம்.
ஸோ அதுக்கும் ஒரு டைம் கால்குலேஷன் அவங்க கொடுக்கணும்.
ம், ம்.
இவ்வளோ இடைவெளியில் நீ தூங்கணும், இவ்வளோ இடைவெளியில் நீங்கள் படிக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத உற்சாகப்படுத்தணும்.
ம். ஓ!
ஸோ உடல்நிலை ஒன்று.
ம்.
ரெண்டாவது, நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது.
ம்.
நீ இவ்வளவு மார்க்கு தான் வாங்கணும் அப்படிங்கிற ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது.
ம், ம். ம். இன்னும் ஒரு கேள்வி. இப்ப மாணவர்களுக்கு அப்படின்னா, என்ன அறிவுரை சொன்னா அவங்களுக்கு அது சென்று அடையும்?
இப்போது அறிவுரை அப்படிங்கிறது
இல்ல அந்த எக்ஸாம்க்காக அவங்க வந்து எப்படி தன்னை அவங்க தயார்படுத்திக்கலாம்?
ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு நாங்கள் ஆசிரியர்கள் கூறுறது உன்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும்.
ம். ம், ம். ம்.
நான் என்னோட இதில் நான் பிறழ்ச்சி வரக்கூடாது என்னுடைய படிப்பில் அப்படிங்கிற தன்னம்பிக்கையே கொடுக்கணும்.
ம். ம்.
நான் வந்து செய்கிறது, என்னோட எக்ஸாம் நான் எழுத போகிறேன் அப்படின்னா முடியும் என்னால் வெற்றி பெற, முடியும் என்னால் மதிப்பெண் அதிகமாக எடுக்க அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம். ம். ம்.
இந்த தன்னம்பிக்கை வரும்போதே அவங்களுக்கு அடுத்த ஸ்டெப் விடாமுயற்சி வந்துடும்.
ம். ஓ! ம்.
ஸோ அந்த விடாமுயற்சி, அடுத்து தேர்வில் பயம் குறைய தெய்வ நம்பிக்கை அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம். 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 ம்.
கடவுளுங்கிறவர் உன்னுடைய அருகாமையில் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தெய்வ நம்பிக்கையும் கொடுக்கணும்.
ம். நம்பிக்கைய குடுத்தா பிள்ளைங்க நல்லா எழுதும்.
ஆமாம்,
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப அழகா வந்து சொல்லி, ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் மாதிரி குடுத்ததுல ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமா.
நீங்கள்
பூங்கொடி அலெக்சாண்டர் அவர்களுக்கு என்னுடைய அ அன்பான வணக்கத்த தெரிவிச்சுக்கிறேன். நன்றிய தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துகள்.
நன்றி ஆசிரியை.
நீங்கள் அதிகமான யூடியூப்பில் நிறைய அறிவுரைகள்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அருமையான கவிதைகள்லாம் கொடுத்துருக்கீங்க. உங்கள் கூட வந்து நான் இன்றைக்கு இந்த இணைப்பில் உங்ககிட்ட நான் பேசுனது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். Thank you. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.